ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் திருமணம் ஆவது போல் கனவு வந்தால் என்ன நடக்கும், என்ன அர்த்தம் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இயல்பாகவே எல்லாருக்குமே தூங்கும்பொழுது கனவு வர்றது வழக்கம்தான். அது நல்ல கனவாக இருக்கும், இல்லை கெட்ட கனவாக கூட இருக்கலாம். நம்ம காணுகிற கனவு நம்மளோட நிஜ வாழ்க்கையை பிரதிபலிக்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். திருமணம் பற்றின கனவுகள் வந்தால் ஒரு புதிய தொடக்கத்திற்கான அறிகுறியாக நம்ம எடுத்துக்கலாம். ஒவ்வொரு கனவுமே நம்மளுடைய வாழ்க்கையோட ஆழமான ஒரு தொடர்பை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லப்படுது. கனவுல நம்ம பார்க்குற எல்லாமே நம்மளுடைய எதிர்காலத்தை பற்றின நல்ல அல்லது கெட்ட குறிப்பை கொடுக்கும். ஒரு சிலர் தங்களுடைய கனவுல மறுபடியும் மறுபடியும் திருமணம் செஞ்சுக்கிற மாதிரி கனவு காண்பாங்க. இந்த மாதிரி கனவு காண்றவங்க உங்களுக்கு இது போன்ற கனவுகள் வந்தால் என்ன அர்த்தம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஒரு சிலருக்கு தூங்கும் பொழுது அவங்களுக்கே திருமணம் ஆகிற மாதிரி கனவு வரும். அந்த மாதிரி கனவு வந்தால் அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு திருமணம் நடக்கிற மாதிரி கனவு வந்துச்சுன்னா, அதாவது நீங்கள் பார்க்குற கனவுல, நீங்கள் காண்கிற கனவுல நீங்களே திருமணம் பெண்ணாகவோ அல்லது மணமகனாகவோ இருந்தால் உங்களுக்கு திருமணம் செய்து கொள்கின்ற ஆசை இருக்குது அப்படின்னு அர்த்தம். அது மட்டும் கிடையாது, உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு குறிப்பிடத்தக்க மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத இதன் மூலம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் திருமணம் செய்கிற பெண்ணை, நீங்கள் விரும்புகிற ஒரு பெண்ணை நீங்கள் வந்து திருமணம் செய்கிற மாதிரி கனவு வந்துச்சு அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் அந்த பெண்ணோட விரைவில் திருமணம் நடக்க போகுது அப்படின்னு அர்த்தம். ஒருவேளை நீங்கள் மற்றவங்களோட திருமணத்தில் கலந்துக்கிறத மாதிரி கனவு வந்துச்சுன்னா எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு அர்த்தம். ஏன்னா உங்களுடைய தொழிலில் வாழ்க்கையில் சில மாற்றங்கள் ஏற்பட போகுது அப்படின்னு அர்த்தம். உங்களுடைய காதலனை திருமணம் செய்கிற மாதிரி நீங்கள் கனவு கண்டீங்க அப்படின்னா நீங்கள் மகிழ்ச்சியாகவும் திருப்தியாகவும் இருக்கிறத குறிக்குது. குழந்தை குறித்த நல்ல விஷயங்களை பெறுவீர்கள் அப்படின்னு அர்த்தம். ஒரு சிலருக்கு கல்யாணம் பண்ணுற மாதிரி கனவு வந்துச்சு அப்படின்னா இன்விடேஷன் அடிக்கிற மாதிரி கனவு வரும், பிரிண்டிங் ப்ரெஸ்ஸில் இருக்கிற மாதிரி கனவு வரும். இந்த மாதிரி கனவு வந்துச்சு அப்படின்னா உங்களை சுற்றி இருக்கிறவங்களோட நீங்கள் நல்ல உறவை வந்து மேற்கொள்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். இது ஒரு நல்ல அறிகுறி. ஏன்னா எல்லாருமே உங்களை விரும்புகிறாங்க அப்படிங்கிற அர்த்தத்தில் நம்ம எடுத்துக்கலாம். கனவுல நீங்கள் ஒருத்தரை மட்டும் திருமணத்துக்கு அழைக்கும் பொழுது நீங்கள் உங்களுடைய அன்புக்குரியவர் ஒருத்தரை நீங்கள் மிஸ் பண்ணுறீங்க அப்படின்னு அர்த்தம். ஒரு சில நேரங்களில் திருமணத்துக்காக ட்ரெஸ் வாங்குற மாதிரி கனவு வரும். இந்த மாதிரி கனவு வந்தால் உங்களுடைய வாழ்க்கை நன்றாக இருக்காது. உங்களை சுற்றி ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும், தவறு நடந்துக்கிட்டே இருக்கும். அதனால் நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு அர்த்தம். உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். உங்களுடைய தனிப்பட்ட அல்லது தொழில் வாழ்க்கையில் முக்கியமான ஒன்று நீங்கள் இழக்க போகிறீங்க அப்படின்னு அர்த்தம்.
திருமணம் செய்யறதுக்கு சம்மந்தம் பேசுகிற மாதிரி கனவு வந்துச்சுன்னா அது நல்லதாக கருதப்படுது. ஏன்னா நீங்கள் சந்திக்க இருக்கிற கேட்குற விஷயங்களை எதிர்கொள்கிற உங்களுடைய நண்பர் உங்களுக்கு துணை நிற்பார் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா நீங்கள் எதுக்குமே பயப்படாமல் இருக்கலாம். ஒரு திருமணத்திற்கு திட்டமிடுறது போல் கனவு வந்தாலும் இதே பலன்கள் தான் கிடைக்கும். ஒரு சிலருக்கு வந்து திருமணத்துக்கு போயிட்டு திருமண விருந்து சாப்பிட்ற மாதிரி கனவு வரும். இந்த மாதிரி கனவு வந்தால் அது ஒரு நல்ல அறிகுறியாக பார்க்கப்படுது. ஏன்னா நீங்கள் ஒரு தீவிர உறவில் இருந்துச்சுன்னா சீக்கிரமாக உங்களுக்கு திருமணம் நடக்கும் அப்படின்னு அர்த்தம். இதுவே தன்னுடைய காதலன் வேறொரு பெண்ணை திருமணம் செய்கிற மாதிரி கனவு வந்துச்சுன்னா அது நல்லது கிடையாது. உங்களுக்கு விரைவில் திருமணம் நிச்சயமாகலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் காதலன் வேறு ஒருத்தரை திருமணம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு அர்த்தம். ஒரு சிலருக்கு வந்து கோவிலில் திருமணம் நடக்கிற மாதிரி கனவு வரும். இந்த மாதிரி கோவிலாக இருக்கட்டும், சர்ச்சாக இருக்கட்டும், அந்த மாதிரி கோவில் சார்ந்த இடங்களில் திருமணம் நடக்கிற மாதிரி கனவு வரும். இது போல் கனவு வந்தால் அது ஒரு நல்ல சகுனமாக தான் எடுத்துக்கப்படுது. ஏன்னா ஒருவேளை நீங்கள் ஏற்கனவே திருமணம் ஆனவராக இருந்தால் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு முன்னேற்றத்தை அடைய போகிறீங்க அப்படின்னு அர்த்தம். நீங்கள் செய்கிற எந்த ஒரு தொழிலும் லாபகரமான ஒரு முடிவுகளை உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு அர்த்தம். இதே வழிபாட்டு தலங்களில் வேறு ஒருத்தர் திருமணம் செய்கிற மாதிரி கனவு வந்தால் உங்களுக்கு வெற்றி வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். ஆனால் அதை அடைய நீங்கள் நிறைய முயற்சி பண்ணணும், தொடர்ந்து போராடணும். அப்போ தான் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஒரு சிலருக்கு பீச்சில் திருமணம் நடக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கனவு வந்துச்சுன்னா உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாவற்றிற்கும் நீங்கள் வந்து இணக்கமாக இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். எதுவாக இருந்தாலும் அட்ஜஸ்டபுளாக இருப்பீங்க அப்படின்னு அர்த்தம். உங்களுடைய நண்பருக்கு திருமணம் நடக்கிற மாதிரி கனவு வந்துச்சுன்னா அது ஒரு சிறந்த அறிகுறியாக எடுத்துக்கப்படுது. ஏன்னா மற்றவங்களோட நம்பிக்கையை நீங்கள் காப்பாற்றுவீங்க அப்படின்னு அர்த்தம். நீங்கள் திட்டமிட்டதை நிறைவேற்றுறதுக்கு நீங்கள் உங்களோட ஆன முயற்சியை நீங்கள் மேற்கொள்வீங்க அப்படின்னு அர்த்தம். உங்களுடைய வாழ்க்கையில் யாருனே தெரியாத ஒருத்தருக்கு திருமணம் நடக்குது அப்படின்னா அது ஒரு நல்ல சகுனம்தான். உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு புதிய நபர் வரப்போகிறாரு, நீங்கள் சந்திக்க போகிறீங்க அப்படின்னு அர்த்தம். உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற ஒருத்தருக்கு திருமணம் நடக்க போகுது, குழந்தை பிறக்க போகுது அப்படின்னு அர்த்தம். இது வரைக்கும் கனவுகள் மூலமாக என்னெல்லாம் நடக்க போகுது, எந்த மாதிரி கனவு வந்தால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்த்துருக்கோம்.